வணக்கம், நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஷாப் வீடியோ போட்டு 15வது வண்டிங்க போட்ட வண்டிங்க எல்லாமே கொடுத்துட்டேன். வேற வண்டிக்கெல்லாம் அப்டேட் பண்றேன். இந்த வெள்ளிக்கிழமை நான் போடலான்னு இருந்தேன், கொஞ்சம் வேலையா இருந்தேன். சனிக்கிழமை வந்து நான் வெளியே போயிட்டேங்க. சனி ஞாயிறு நான் ஆபீஸ்ல இல்ல. நான் இல்லைனால தான் வியாபாரம் இல்லை. இருந்திருந்தா நான் இந்த சனி ஞாயிறு வியாபாரம் பண்ணியிருப்பேன். வெள்ளிக்கிழமை இருந்தா இருந்தேன் 14 வண்டி கொடுத்தேன். இப்போ எங்க வராங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் வராங்க. கிருஷ்ணகிரில இருந்து நம்மகிட்ட வராங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். மருதி ஜென் எக்ஸிலும் அட்வான்ஸ் கட்டியிருந்தாங்க. இன்னைக்கு டெலிவரி இருக்கிறாங்க. மொத்தம் 15 வண்டிங்க. வீடியோ போட்டு 9 நாள் ஆகுது. அதுக்கப்புறமா வீடியோ போடல. அதுக்கப்புறமா வேற வீடியோ எல்லாம் வருங்க. கண்டிப்பா வீடியோ வரும். நிறைய வண்டிங்க வரது இருக்கு. ஸ்கார்பியோன்னு சொன்ன எல்லாமே நான் வெளியே இருக்கனால வர வைக்கல. எல்லாரையும் வந்து செவ்வாய்க்கிழமை இல்ல புதன்கிழமை எத்தாங்கன்னு நான் சொல்லிட்டேன். நல்ல பொருள், இன்ஜின் நல்ல வண்டி மட்டும் தான் ஆபீஸ்ல வரும். ஆயில் போக அடிக்க வராது. எதுவுமே நான் அந்த மாதிரி பொருள் கொடுக்க மாட்டேன். இப்ப நம்மள்ட்ட ஸ்கார்பியோ, இனோவா, அப்புறம் பாத்தீங்கன்னா மான்சா ஒண்ணு வரப்போகுதுங்க. சிங்கிள் ஓனர்ல ஏர் பேக்கோட டாடா மான்சா ஒன்று வருது. ஸ்விஃப்ட் டிசைரும் ஒன்றும் வீடியோ போடல நான், இதுவும் அப்டேட் பண்றேன். அதுக்கப்புறமா இன்னும் லோ பட்ஜெட்ல சாண்ட்ரோ ஒன்று வருது. வேற வண்டிலாம் கெட்ஸ் இருக்கு. நிறைய வண்டிங்க பொலேரோ, ஜைலோ, என்ஜாய்லாம் இருக்கு. எல்லா வண்டியும் வீடியோ போடுறேன். இப்ப பிடிச்சிட ஒரு 2 நாள்ல வீடியோ பிடிக்கிறேன். புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
சந்தோஷமா இருக்கு.
ஆ.
சரிப்பா, பேசுங்க.
வண்டி நல்லா இருக்கு. வண்டி பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. இன்ஜினுமே நல்லா இருக்கு. ஆயில் போக எதுவும் அடிக்கல. ரேட்டுமே பரவாயில்ல. சொன்ன மாதிரி கம்மி பண்ணி தான் கொடுத்தாரு.
நீங்க சொன்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்தனா?
ஆ, சொன்ன ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்தாரு.
நல்லா இருக்கா வண்டி?
ஆ, நல்லா இருக்குண்ணே.
ஏசி எப்படி இருக்கு?
ஆ, எல்லாம் நல்லா இருக்குண்ணே.
வண்டி பாக்கிறதுக்கு எங்க இருந்து வந்தீங்க சொல்லுங்கப்பா நீங்க.
நாங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட், நாங்கள் மத்தூர் பக்கத்துலேருந்து வரோம்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க.
ஆ,
நல்ல வண்டி, நேம் சேஞ்ச் பண்ணி வச்சுங்க.
சரி.
சரிங்களா? நன்றிப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. வண்டி கொடுத்தா வேற வேற மாதிரி கொடுக்கணும். எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. மருதி ஜென் எக்ஸிலோ ஒரு நல்ல வண்டி. அட்வான்ஸ் கட்டிட்டாங்கன்னா நிறைய பேர் இது கேட்டாங்க. இந்த 5 14 வண்டி குத்தம் பாருங்க. அப்போ எத்தனை பேர் இந்த வண்டி கேட்டாங்க தெரியுமா? ஒருத்தரை கை நீட்டி என்ற நம்பி என்ற காசு கட்டிட்டாங்கன்னா எத்தனை பேர் கேட்டாலும் மாத்த மாட்டோம். வார்த்தையை மாற மாட்டோம். சொன்ன வார்த்தைக்கு மாறி நாங்க எப்பவுமே தொழில் செய்ய மாட்டோங்க. அது எங்க தொழிலுக்கு அழகு இல்ல. சொன்ன வார்த்தை சொன்னதுதான். யார் என்று சொல்றாங்களோ அந்த வார்த்தைக்கு மீறி தான் நாங்க மாற மாட்டோம். வண்டி கிளீனா அந்த வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுப்போம். பக்கா கண்டிஷன் இருந்துச்சு வண்டி. கிளம்பும்போது சுத்தமான வண்டி தாங்க கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேன். Bismillah Cars கால் பண்ணிட்டு வாங்க, தரமா கொடுப்போம். வந்து நிற்காங்க ஆளுங்களும் எல்லாருக்குமே தரமா கொடுப்பேன், நல்ல பொருள் கொடுப்பேன். வண்டிக்கு வந்து பாருங்க. லோ பட்ஜெட்ல அந்த கெட்ஸ் வேற லெவல்ல இருக்கு. இன்னும் வீடியோ சரியா நான் போடலங்க. நான் 2 நாள் வெளியே போயிட்டேன். இந்த ஞாயிற்றுக்கிழமையில இருந்ததுன்னா 5-6 வண்டி வித்துட்டு இருப்பேன். எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன் கால் பண்ணவங்க. ஏன்னா எங்க பிசினஸ்க்காக கொஞ்சம் போயிட்டேங்க. வந்துட்டேன், வந்து கண்டிப்பா போடுறேன். இன்னொன்னு இந்த சாண்ட்ரோ வந்திருக்கு. சிங்கிள் ஓனருங்க. சிங்கிள் ஓனர்ல சாண்ட்ரோ வந்திருக்கு. வேற வண்டிலாம் நிறைய வரத்து இருக்குங்க. எல்லாமே நாளைக்கு வந்துடும். நான் இன்னைக்கு தான் ஆபீஸ் வந்து எல்லாரும் கால் பண்ணிட்டேன். ஆயில் போக தள்ளக்கூடாது, இன்ஜின் பக்கா இருக்கணும். அந்த வண்டி தான் நம்ம தருவோம். வந்துடும். நாளைக்கு அப்டேட் பண்றேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. கரெக்டா இருக்குல்ல பர்ச்சேஸ் நம்பர்? ஆ சரிப்பா, எடுத்துக்கலாம். நல்லபடியா வச்சுங்க. எல்லாம் பசங்களா இருக்கீங்க, பொறுப்பா விட்டுங்க. ஆ சரிப்பா, எடுத்து போங்க.
நல்லபடியா போங்க. நல்ல வண்டிப்பா, பொறுப்பா வச்சுக்கணும். ஆ, சரி சரிப்பா. ஹேண்ட் பிரேக் ஏத்துட்டீங்களா? சரிப்பா சரிப்பா, போயாங்கப்பா. பாய்ப்பா பாய்ப்பா. ஆ பாய்ப்பா. என் சப்ஸ்கிரைபர் தாங்க, எடுத்துன்னு போயிட்டாங்க. 5 வண்டி கொடுத்துருங்க, தரமா கொடுக்குறாங்க. அதை போது பாருங்க, எங்கெங்க போக தள்ளுது. நல்ல வண்டி தந்தா தள்ளாதுங்க. வாங்க, நேர்ல வாங்க. வண்டிங்கெல்லாம் நிறைய வந்திருக்கு. நான் வந்து செக் பண்ணல இன்னைக்கு, இப்பதான் நான் மதியம் வந்தேன். இன்னைக்கு செக் பண்ணுவேங்க. செக் பண்ணிட்டு சொல்றேன். நாளைக்கு நல்ல வண்டி தான் சொல்லுவேன், நல்லா இல்ல திருப்பி அனுப்பிச்சிருவேங்க. நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்பேன். நேர்ல வாங்க. நல்ல வண்டிங்க வரத்து இருக்கு. இருக்கிற வண்டிங்கெல்லாம் காட்டுறேன். இப்ப இன்னும் காலியா இருக்கு. இப்ப இடமே இந்த சென்டர்லாம் காலி தான், தெரியுதுங்களா? இந்த சென்டர்லாம் இதெல்லாம் ஃபுல்லா காலி. இங்கெல்லாம் வண்டி நிக்க வைப்பேன், மொத்தம் காலி. ஏன்னா கொடுத்துட்டேங்க. இப்ப இருக்கிற வண்டியில பொலியோரோ இருக்கு, ஜைலோ இருக்கு, என்ஜாய் இருக்கு, டிசைர் இருக்கு, சாண்ட்ரோ புதுசா வந்திருக்கு. இன்னும் வரத்து இருக்கு வண்டிங்க. எல்லாமே செக் பண்ணி காமிக்கிறேன். செக் பண்ணி காமிச்சு தான் வீடியோ அப்டேட் பண்ணுவேன். அப்புறம் பாத்தீங்கன்னா ஹுண்டாய் கெட்ஸ் இருக்கு, அப்புறமா மாருதி ரிட்ஸ் இருக்கு, ஸ்விஃப்ட் டிசைர் லேட்டஸ்ட் இருக்கு. இன்னும் அது வீடியோ போடல, புக்கு வந்துச்சு, அப்டேட் பண்ண. கொடுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுப்பேன். என் கமெண்ட் பண்றவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். நேர்ல வாங்க, நல்ல வண்டிகளை எடுத்துன்னு போங்க.